Nee Naan Kaadhal சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாடல் ஓவராக அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இருக்கிறதுலையே மிகப்பெரிய மாடல் இல்லையா? ஸோ அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோயின் தான் மாடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன டைலாக் சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் மாடல் வந்து பார்த்திங்கன்னா அதை தப்பு தப்பாக அப்படியே ஸ்டைலிஷாக சொல்கிறேன் அப்படிங்கிற பேரில் வந்து பார்த்திங்கன்னா வார்த்தையே தப்பாக பயன்படுத்துகிறாங்க. இதை பார்க்குற நம்ம டைரக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கோவம் வந்து, நீ என்ன டைலாக்லாம் பேசுகிற பாரு, அந்த பொண்ணு எவ்வளோ சூப்பராக டைலாக் சொல்லுது, எவ்வளோ சூப்பராக எக்ஸ்பிரஷன்லாம் பண்ணுது, நீ என்ன விளம்பரத்தில் நடிக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து டைரக்டர் மாடலை திட்டிடுறாங்க. உடனே மாடலுக்கு கோவம் வந்து வேணும்னா அந்த பொண்ணையே வச்சு நீங்கள் ஆட் ஷூட் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிடுது. உடனே நம்ம ஹீரோவும் சரி நான் வந்து அந்த பொண்ணையே வச்சு ஆட் பண்ணிக்கிறேன் நீ போ அப்படின்னு அனுப்பிச்சி வச்சிட்றாங்க. ஹீரோவுக்கும் மாடல் மேலே கோவம் வந்துருச்சாட்டுக்கு. ஸோ நம்ம ஹீரோயினை வச்சே வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோயின் போயிட்டு மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு ரொம்பவுமே அழகாக வராங்க. இதை பார்க்குற நம்ம ஹீரோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சர்ப்ரைஸாக இருக்குது. அதாவது ஹீரோயினோட அழகுல நம்ம ஹீரோ மயங்கியே போயிடுறாருங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளை எபிசோட.